மக்களுக்காகலாம் இப்ப இல்லவே இல்லை பத்திரிக்கை எதுவுமே.
சில ஊடகங்கள் வந்து ஆளுங்கட்சி சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன தவறு செஞ்சாலும் ஏன்னு கூட கேட்க மாட்டாங்க, ஒரு ஒரு இதுவும் பண்ண மாட்டாங்க.
நான் படிக்கிற வரைக்கும் பார்த்தேன்னா ஒன்றும் அந்த மாதிரி மக்களுக்காக கம்மியே தெரியல.
நடுநிலை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். எப்படி சொல்கிறேன்னா,
தொண்ணூறு பர்சன்ட் செஞ்சுட்டேன்னு சொல்றாருல்ல, என்னென்னு செஞ்சிருக்காரு என்னென்னு செய்யலன்னு மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்பதான் தெரியும். எனக்கு என்ன தெரியும், அவருக்கு என்ன தெரியும்? உண்மையை சொன்னாதான் தெரியும். நீங்க உண்மையை சொல்றது இல்லை, ஏன் விலை போயிட்டீங்க? அதுதான் மேட்ரு.
ஃபஸ்ட்டெல்லாம் அப்படி கிடையாது, உண்மையை எழுதுவாங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் தள்ளப்பட்டிருக்காங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். எதனாலனா ஆட்சி அமைப்பு அப்படி.
இப்போ உள்ளவங்களாம் பத்திரிக்கைக்காரங்க நேர்மையானவங்க இல்லைங்க, எல்லாருமே ஃப்ராடு தான். அதெல்லாம் முன்னாடி முந்தி போச்சு, அது பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான்.
ஊடகங்கள் வந்து சில இது வந்து அரசியலுக்கு சப்போர்ட்டாகவும் இருக்குது, சில ஊடகங்கள் வந்து கரெக்டாகவும் பேசுகிறாங்க. இரண்டும் கலந்து தான் இருக்குது. இதில் ஏன் மாற்றம்னா அவங்ககிட்ட பைசா வேணும் இவங்க பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல.
ஊடகங்கள் எப்படி செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க? மக்களுக்காண்டி செயல்படுறாங்களா இல்லை
ஸோ ஒரு நிலையாக அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி தான் செயல்படுத்துகிறாங்களா தவிர யாருக்காகவும் யாரையும் செயல்படுத்திக்கவே இல்லை. நான் பொழைக்கணும், அவ்வளோதான். நான் பொழைச்சா போதும், உன்னை பற்றி எனக்கு கவலை இல்லை, யாரை பற்றி எனக்கு கவலை இல்லை. அப்படி தான் இப்போ போய்க்குது.
அரசியல் தான் ஃபேமஸாக இருக்காங்க அவங்க. மக்களுக்கு எங்கே அவங்க அப்படி இருக்காங்க? மக்களுக்காண்டி அவங்க பத்திரிகையாளர்கள்லாம் எந்த ரிப்போர்ட்டுகளுமே மக்களுக்காண்டி இருந்தாங்களா? அவங்க ஏதுங்க பத்திரிகை ரிப்போர்ட்டுன்னு வச்சுருக்க போகிறாங்க. அரசியல் எந்த அரசியல் வர்றாங்களோ அந்த அரசியலுக்கு தான் அவங்க வரணும். அவங்க வந்து அப்படி இருந்தால் தான் அவங்க காலம் தர முடியும். இவங்க மக்களுக்காண்டிலாம் எந்த பத்திரிகையுமே மக்களுக்காண்டி வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. வந்தாலும் அவங்க செயல்பட முடியாது.
நடுநிலையாக செயல்படுறாங்களா?
நடுநிலை ஒன்றுமே செயல்பட முடியாது. அவங்க அரசியல் என்னமோ அதுதான் அவங்க சொல்படி அவங்க செயல்பட முடியும்.
ஆளுங்கட்சி தான் ஆதரவாக இருக்காங்க, மக்களுக்கு பொதுமக்களுக்கு ஆதரவாக இல்லை. அவங்க ஏன் மிரட்டுறாங்களே சார்? இல்லைன்னா போய் அவங்க அவங்க யாருக்கு சாதகமாக எழுதுறாங்களோ அவங்களுக்கு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக எழுதுனா பத்து ரூபா பணம் வரும். இப்போ எல்லாம் பிஸ்னஸ், அரசியல் பிஸ்னஸ் ஆகி போச்சு. அவங்க ஊடகம் மட்டும் எப்படி பிஸ்னஸ் எல்லாம் வருவான்? எல்லாரும் பணம் இருந்தால் தான் வாழ்கிற மாதிரி. ஏன் சார் நாட்டில் தலைவர், நாட்டை காக்க வேண்டிய தலைவனே பிஸ்னஸ் மாறிட்டான். ஊடகம் பேப்பர் அவன்லாம் என்ன ஆச்சு? பெரிய சின்ன பெரிய தியாகிகளாக வந்திருக்காங்க ஊடகத்தில் வேலை செய்யறதுக்கு. எல்லாம் படிச்சுட்டு பத்து பசங்க வந்திருக்காங்க. போய் பணம் கொடுத்தா வேலை மாறி தான் செய்வாங்க, வேறு வழி.
ஏன் நினைக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டெல்லாம் அப்படி கிடையாது, உண்மையை எழுதுவாங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் அப்படி தள்ளப்பட்டிருக்காங்கன்னு தான் நான் சொல்ல முடியும்.
எதனால?
எதனாலனா ஆட்சி அமைப்பு அப்படி.
அப்படிதான் சொல்லணும், வேற என்ன பண்ண முடியும்?
சில ஊடகங்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன தவறு செஞ்சாலும் ஏன்னு கூட கேட்க மாட்டாங்க, ஒரு ப ஒரு இதுவும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ தைரியமாக போல்டாக இறங்கி இப்போ உண்மையை போடுங்க. யாராக இருந்தாலும் சரி, டிஎம்கேவாக இருக்கட்டும் ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, தப்புன்னா தப்புன்னு போடணும். ஆனால் இப்போ இருக்க சில ஊடகங்கள் வந்து ஆளுங்கட்சி சப்போர்ட்டாக தான் இருக்காங்க. அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் போட மாட்டாங்க. பயம் இல்லை, காசு வாங்கிக்கிறாங்கன்னு தெரியல, இப்படி இருக்கலாம்.
நான் படிக்கிற வரைக்கும் பார்த்தேன்னா ஒன்றும் அந்த மாதிரி மக்களுக்காக இருக்க மாதிரி தெரியல. மக்களை அடிப்படையாக வச்சு அவங்க இல்லை.
ஏன் மக்கள் அடிப்படையாக வச்சு இல்லைன்னா புரியல.
அவங்க ஒரு அஜெண்டாவோட இருக்காங்க. அவங்க யாருக்கு செய்யணுமோ அது மாதிரி செய்கிறாங்க, அவ்வளோதான்.
மக்களுக்காகலாம் இப்போ இல்லவே இல்லை பத்திரிக்கை எதுன்னு. பெரிய பெரிய என்ன சொல்கிறது, பொலிட் இதுவாக பொலிட்டிக்கலில் இதில் யார் பெரிய இதுவில் இருந்தால் அவங்களுக்குலாம் இதுவாக இருக்கிற மாதிரி தான் இப்போல்லாம் தெரியுது. மக்களுக்காகன்னு இல்லவே இல்லை. அதுக்கு முன்னாடிலாம் ஒரு பத்திரிக்கைனா நம்பி இருப்பாங்க, உண்மையை சொல்லுவாங்க. அப்போ அப்போ இருக்கிற இதுலலாம் எங்கள் தாத்தா காலத்துல எல்லாம்னா ஒரு நியூஸ் எதிர்பார்த்து இருப்பாங்க, எப்படா பேப்பர் வரும், அதில் பார்க்கலாம், அதில் ஒரு நியூஸ் வரும்னு சொல்லி இருப்பாங்க. இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்குற மாதிரி இல்லவே இல்லை.
ஒரு பொண்ணு பாவப்பட்ட பொண்ணு, அதுக்கு ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா அதுக்கு வந்து அந்த சைடு நிற்கணும்ல, நிற்க மாட்டாங்க. என்ன நினச்சா பத்திரிகை ஆஃபீஸ் இல்லாத போகும், அதுக்கு வேண்டிதான் அவங்க பயப்படுறாங்க. ஆனால் எப்போதும் அந்த ஏழை மக்களுக்கு ஆதரவாக இருக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஊடகங்கள் வந்து சில இது வந்து அரசியலுக்கு சப்போர்ட்டாகவும் இருக்குது, சில ஊடகங்கள் வந்து கரெக்டாகவும் பேசுகிறாங்க. இரண்டும் கலந்து தான் இருக்குது இதில்.
ஏன் அப்படி அந்த மாற்றம்?
ஏன் மாற்றம்னா என்னன்னே தெரியலையே. அவங்ககிட்ட பைசா வாங்கி அவங்க பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல, ஒரு சமயம் அவங்கள ஃபேவரட்டாக பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. எதனால அப்படி இருக்காங்கன்னா அவங்களால உருவாக்கப்பட்டவங்களா இருக்கும், அவங்களுக்காக ஃபேவரட்டாக இருக்கிறவங்களா இருக்கும். அதனால அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் அவங்க பேசுவாங்க. பத்திரிக்கைனா இங்கே ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது உண்மையாகவே இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி போடணும். அதனால பாதிக்கப்பட்டாங்க இவங்க தான்ட்டு அந்த உண்மையை போடணும். அதை மூடி மறைச்சி அடுத்தவங்க மேலே பழி போட்டு அவங்கள தூக்கி விட்டு அவங்கள காப்பாற்றுறது அதில் ஒரு அர்த்தமே இல்லை. உள்ளதை உள்ளபடி போடணும், உண்மையாகவும் போடணும். அதுதான் பத்திரிகைக்கு அழகு, அதுதான் தர்மம்.
நடுநிலை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். எப்படி சொல்கிறேன்னா, இவங்க போகிற நியூஸ் எல்லாம் எதுவுமே நம்பக்கூடாது போலக்குது. எதுவுமே அவங்க ஃபுல்லாக பேசுகிறத வந்துட்டு ஃபஸ்ட்டு காட்டுங்க. அதை காட்டினாதான் நாங்கள் மக்களை நம்ப முடியும். இப்போ நியூஸு நியூஸுக்கு மைக்குக்கு எல்லாம் தூக்கிட்டு வராங்க, எவ்வளோ வீடியோ வருது. இப்போ அதால் எங்களுக்கு தான் தலைவலியாகுது. எந்த நியூஸ் உண்மை நம்புறது, எது பொய் நம்புறது. இதனால் உண்மை பொய்யாயிடுது, பொய் உண்மையாயிடுது. நல்லவங்க கெட்டவங்க வராங்க, கெட்டவங்க நல்லவரா நல்லவர்களாக ஆயிடுறாங்க. அதனால் இவங்களுக்கு பைசா ஏற்ற மாதிரி இவங்க பண்ணிடுறாங்க. இதால் பாதிக்கப்படுறது தப்பு பண்ணாதவனும் பாதிக்கப்படுறான், தப்பு பண்ணவன் ஜாலியாகிறான். அதுதான் அந்த மாதிரி பாதிப்பு வருது.
அரசியல்வாதி தான் செய்தி கொடுக்குறாங்க இப்போ.
எல்லா அரசியல்வாதியும் எல்லா செய்தியும் அவங்க தான் கொடுத்துனுக்குறாங்க. இப்போ வந்தவரெல்லாம் அரசியல் நான் தான் நான் தான் முதலமைச்சர், நீ முதலமைச்சர் இந்த எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்களை பார்த்துட்டு வந்தவங்க இருப்பாங்க. இன்னைக்கு நீ நல்லா பணத்தை சம்பாரிச்சுட்டு இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து நான் வந்து அரசியலுக்கு வரேன்றது வந்து
ஊடகங்களை வந்து மக் குறை சொல்லாதீங்க சார். தலைவர்களே எல்லாமே பணத்துக்கு பணத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அப்புறம் போய் ஊடகங்களை போய் கேட்டுட்டு இருக்கீங்க. ஊடகங்கள் இப்போ மக்களுக்காக வாழலைங்கிறீங்க. அதெல்லாம் சொல்லாதீங்க. எல்லாருமே பணத்துக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் மட்டும் தனியாக எப்படி மக்களுக்காக வாழ்ந்துட்டு இருந்தானே அவனை யார் பார்க்கறது? ரொம்ப பே எதிர்த்து பேசுனீங்கன்னா உங்களையும் பிடிச்சி நாளைக்கு பிடிச்சி அடிக்க சொல்லுவான் போலீஸை விட்டு பண்ணுவாங்க. ஏன் நானே எதிர்த்து பேசுறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு அந்த விட்டு போலீஸ் ஓலை விட்டு ஒதுக்கி விட்டுருவான். ரெண்டு அடி போடுற நாடு அப்படி போயிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக மத்திய சர்க்கார் இப்போ என்ன சர்வையார் தான் போயிட்டு இருக்கு. யாருமே கிடையாது நாட்டுக்காக மக்களுக்காக வாழ்றவங்க யாரும் இல்லை. அப்போ அவங்கள மட்டும் தனியாக ஏன் இப்போ நீங்கள் ஊடகத்தை பற்றி கேட்குறீங்க? எனக்கு அதை முதல்ல சொல்லுங்கள்.
நேர்மைன்றதெல்லாம் அதெல்லாம் வந்து இவங்க எல்லாம் இப்போ உள்ளவங்கெல்லாம் பத்திரிக்கைக்காரங்க நேர்மையானவங்க இல்லைங்க. எல்லாருமே ஃப்ராடு தான். அதெல்லாம் முன்னாடி முன் போச்சு. அது பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான். எவனும் பயப்படாமல் கொள்ளாமல் இப்போ நீ ரிப்போர்ட்டர் அப்படின்னு சொல்லி நெஞ்சை நிமித்திட்டு நான் ரிப்போர்ட்டரை எந்த பத்திரிகையில் வந்து பாரு, நான் அந்த பத்திரிகைக்காரன் சொன்ன காலங்கள்லாம் வேறு. இப்போ இருக்கவங்க பூரா அங்கிட்டு இங்கிட்டு பேச்சு வாங்கிட்டு அரசியல்காரன் பேச்சை கேட்டுட்டு சரிங்க நான் அதை ஒன்று போடலைங்க மூடிடுறேங்க அப்படின்னு சொல்கிறவங்க காலங்கள் இது.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.